எங்களுடன் எங்க விஸ்வ சனசேனா கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆர் ஜி மகேஸ்வரன் அவர்கள் இருக்கிற இருக்கின்றார்கள். எங்களுடன் எங்களுடைய
ஃபீட்பேக்கும் வராத விஷயத்தை முன்னிட்டு நடந்து முடிந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் நமக்கென்று ஒரு அரசியல் இயக்கம் ஆரம்பிப்பது என்றும், அப்பொழுதுதான் நமது கோரிக்கைகளை அரசாங்கம் செவிசாய்க்கும், அப்பொழுதுதான் இழந்து போன நமது விஸ்வகர்ம சமுதாய மக்களின் வாழ்வுரிமையை மீட்டெடுக்க முடியும் என்ற நிர்வாகிகளின் கருத்து ஒற்றுமையை ஒரே தீர்மானமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று முதல் இந்த விஸ்வகர்ம சமுதாயத்திற்கென்று ஒரே அரசியல் இயக்கமாக விஸ்வ ஜனசேனா கட்சி என்ற ஒரு இயக்கம் ஆரம்பிப்பது என்பதை முறையாக நிர்வாகிகள் மத்தியில் அறிமுகப்படுத்தி தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்களது கோரிக்கைகளை சென்று சேர்க்கும் கட்சிகள் ஏற்றுக்கொண்டால் எங்களுடைய முழுமையான ஆதரவு கட்சிகளுக்கு கொடுப்பது என்றும், அதனுடன் எங்களுடைய சமுதாயத்திற்கு அரசியல்.
எங்களது விஸ்வ சனசக்தி தொழிற்சங்க பேரவையானது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டு ஐந்தொழிலாளர்கள் நாங்கள் இந்த உலகத்தை படைப்பதற்காக, இந்த உலகம் இயங்குவதற்காக செய்யக்கூடிய இந்த ஐந்து ஆற்றல் படைத்த அந்த தொழில் படைத்த விஸ்வகர்மா இனத்திற்காக உருவாக்க உருவாக்கப்பட்ட தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட விஸ்வ சனசக்தி தொழிற்சங்க பேரவையானது இன்று அதனுடைய மறுமலர்ச்சியாக இந்த அரசியல் ஆளும் மாநில மத்திய அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காக எங்களை தொடர்ந்து இந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆளும் கட்சிகளும் சரி, இந்த பாரத தேசத்தை ஆண்ட கட்சிகளும் சரி, எங்கள் சமுதாயத்தை தொடர்ந்து எங்கள் கோரிக்கையை புறக்கணித்து வருகிறார்கள். எங்கள் கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இந்த சமூகத்தில் எங்கள் சமுதாயமும் பொருளாதார ரீதியாகவும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னுரிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்களும் பல முறை பல போராட்டங்களின் வாயிலாக எங்கள் தொழிற்சங்க பேரவையானது அனைத்து மாவட்டங்களிலும் நாங்கள் எங்களுடைய போராட்டங்களை வழிநடத்தி சென்றோம். உண்ணாவிரதங்களை நாங்கள் ஏற்படுத்தி அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். எந்த அரசும் எங்களுடைய கோரிக்கையை செவி சாய்க்கவில்லை. ஆளும் தமிழக அரசாங்கமாக இருக்கும் சரி, ஆண்ட அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தேசிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கமும் எங்கள் சமுதாயத்தின் கோரிக்கையை, எங்கள் விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவையின் சார்பாக நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுவரை அதை செயல்படுத்தவும் இல்லை. ஆகையால் நாங்கள் ஒரு இறுதி கட்ட இறுதி கட்டமாக அரசியலில் நாம் நுழைய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். ஆகையால் இன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்ப மதுரை திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய அருளோடு இந்த ஸ்தலத்தில் நாங்கள் விஸ்வ சனசக்தி தொழிற்சங்க பேரவையின் அந்த தாய் அமைப்பான அந்த பேரவையின் மூலமாக நாங்கள் ஒரு அரசியல் கட்சியை நாங்கள் இன்று அறிமுகம் நாங்கள் செய்திருக்கின்றோம். எங்களுடைய கட்சியானது விஸ்வ சனசேனா கட்சி, விஸ்வ சனசேனா பார்ட்டி. இந்த கட்சியானது எங்களுக்குள் ஒரு இருபத்தெட்டு தீர்மானங்கள் நாங்கள் மாநில தலைமை நாங்கள் தீர்மானமாக நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். இந்த இருபத்தெட்டு தீர்மானத்தில் வருகின்ற இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எங்கள் பங்களிப்பை எந்த கட்சி எங்களுக்கு முன்வந்து எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்களிப்பை கொடுக்க முன் வருகின்றதோ அந்த கட்சியை நாங்கள் தேர்ந்தெடுக்க எங்களுக்கு ஒரு ஒரு உயர்மட்ட குழுவை நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். அந்த உயர்மட்ட அரசியல் சாசன குழு எங்களுடைய கட்சியை பலப்படுத்தி மாற்று கட்சிகளோடு நாங்கள் பேசி எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய தீர்மானங்களை எடுத்து கூறி எங்களுடைய எங்களுக்கு அதற்கான தீர்வுகளை நாங்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் ஏற்படுத்த இருக்கின்றோம். ஆகையால் இன்று நாங்கள் எங்களுடைய அரசியல் இந்த பயணமானது மாநில அரசாங்கத்திற்கும் மாநில அரசியல் கட்சிகளுக்கும் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு செய்தியாக நாங்கள் சொல்ல விரும்பி விரும்புகின்றோம். எங்கள் சமுதாயம் பாரத தேசத்தில் புறந்தள்ளப்பட்டு இருக்கின்றது. ஆகையால் நாங்கள் எங்கள் அரசியல் முன்னெடுப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை எங்கள் சமுதாயத்தில் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆகையால் அரசியல் கட்சிகளுக்கு இது சென்று சேர வேண்டும் என்றும் இந்த தருணத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த தொழிற்சங்க பேரவையா இருக்கிற தமிழக அரசுல இருந்து நம்ம இதுக்கு வந்து எதுவும் அரசு உதவி எதுவும் சார்?
தொழிற்சங்க பேரவை கடந்த ப பத்து ஆண்டுகளில் தமிழக அரசாங்க ஆண்ட அரசாங்கங்களாக இருக்கட்டும், தற்போது ஆட்சி செய்கின்ற அரசாங்கமாக இருக்கட்டும், தேசிய அரசாங்கமாக இருக்கட்டும், தொழிற்சங்க பேரவையின் சார்பாக எங்களுக்கு நிறைய உதவிகள் அரசாங்கம் தமிழக அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயத்தில் எங்கள் கோரிக்கையை முழுமையாக எந்த அரசாங்கமும் இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் சமுதாயத்தினுடைய நாங்கள் மூன்று அம்ச கோரிக்கை முக்கிய கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். அதாவது எங்கள் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் எங்களுக்கு உள் ஒதுக்கீடாக ஐந்து சதவீதத்திற்கு மேல் கொடுங்கள் என்று கேட்டிருந்திருந்தோம்.
அடுத்தபடியாக விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை அரசு விழாவாக தமிழக அரசு நீங்கள் அதை வந்து டிக்ளேர் பண்ணணும்னு நாங்கள் கேட்டிருந்தோம். அதன் அதற்கு அடுத்தபடியாக விஸ்வகர்மா இனத்திற்கான சாதிய சான்றிதழில், கல்விய சான்றிதழில் நீங்கள் பல்வேறு குறிப்புகள் கொடுத்து அதற்கான இது பெயர் கொடுக்குறீங்க. ஒரே பேர் நாங்கள் ஐந்து தொழிலை செய்கின்ற நாங்கள் விஸ்வகர்மா என்ற ஒற்றை ஒரு மொழியில் எங்களுக்கு கொடுங்கள் என்ற இந்த மூன்று முக்கிய அம்ச கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருந்தோம். அரசியலில் பங்களிப்பு எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டிருந்தோம். எந்த கோரிக்கையுமே எந்த அரசாங்கமும் இதுவரை செய்யவில்லை. ஆகையால் அரசாங்கத்திற்கும் நாங்கள் அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக எங்கள் சமுதாய முன்னெடுத்து செல்ல இருக்கின்றோம். எங்கள் கட்சி அனைத்து மக்களையும் சமுதாயத்தையும் அரவணைத்து செல்லும். குறிப்பாக எங்கள் சமுதாயத்திற்கான முன்னேற்றத்திற்காக நாங்கள் ஒரு கொள்கையாக எடுத்து நாங்கள் இன்று உங்கள் முன்பாக வந்திருக்கின்றோம், மக்கள் முன்பாக வந்திருக்கின்றோம்.
மத்திய மத்திய அரசு வந்து இந்த மோடி திட்டத்துல வந்து விஸ்வகர்மா திட்டம் சொன்னாங்க.
ஆமா,
அதே மாதிரி மா- மாநில அரசு கலைஞர் இதுல வந்து ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருந்தாங்க. குறிப்பா அந்த தொழிலாளர் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள் நலன்.
நாங்க மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் ஒரு வேண்டுகோள் இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். மத்திய அரசாங்கம் விஸ்வகர்மா அவங்களுக்கென்று ஒரு ஒரு தொழில வந்து கடன் வழங்கும் திட்டத்தை அவங்க வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா ஸ்கீம்னு கொண்டு வந்தாங்க. அதுல வந்து பதினெட்டு தொழில் செய்யறவங்க விஸ்வகர்மா என்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை எடுத்து மத்திய அரசாங்கம் கொடுத்தாங்க. அதை நாங்க பல்வேறு போராட்டங்களின் வாயிலாக நாங்க அதை தவறு, விஸ்வகர்மா இன மக்கள் ஐந்து தொழில் செய்யறவங்க விஸ்வகர்மா இன மக்கள் என்று சொன்னோம். மத்திய அரசாங்கத்தினுடைய நோக்கம் இது வந்து அந்த தொழில வந்து அந்த அஞ்சு தொழில் இன்னும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய பிற இன மக்களும் பயனடைய வேண்டும் என்று கொண்டு வந்த நோக்கமாக இருந்தாலும் மாநில அரசாங்கம் அதற்கு மறுபெயர் இட்டு கலைஞர் கலைஞர் கைவினைஞர் திட்டம் என்று கொண்டு வந்தார்கள். அதையுமே முழுமையாக செயல்படுத்தினாங்களா? இந்த கைவினைஞர்களுக்கு இது போய் சேர்ந்துருச்சா? எங்க சமுதாயத்திற்கு இது பயன்பட்டுருச்சுன்னா இதுவரையும் இல்லை, அது அப்படியே கிடப்பிலேயே இருக்கு. அதனால இந்த தருணத்தை நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, அந்த திட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை மாநில அரசாங்கம் தயவு செய்து அதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்தை எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக விஸ்வ ஜனசேனா கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். திருமுருகன், வழக்கறிஞர், மாநில வழக்கறிஞர் அமைப்பாளர், செய்தி தொடர் செய்தி தொடர்பாளர்.